Hello friends, welcome to Maina cooking channel. இப்போ சிம்பிளி அண்ட் டேஸ்டியான செட்டிநாட்டு சுவையான ரிப்பன் பக்கோடா பார்க்கலாமா? கடலை மாவில் கடலை மாவு அஞ்சு ஸ்பூன், அரிசி மாவு மூணு ஸ்பூன், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், உப்பு சேர்த்து தண்ணீர் சேர்த்து பிசைந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி பிசைந்து ரெடி பண்ணி வச்சுக்கணும். கடாயை வைத்து அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கணும். அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கணும். ஆனால் குடிக்காது, எண்ணெயெல்லாம் கு குடிக்காது. வேகிற நூல், அதனால் அரை லிட்ரு எண்ணெய் ஊற்றிக்கணும். முறுக்கட்டையில் எண்ணெய் தடவி ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதில் வந்து நீளமாக இருக்கும் கோடு மாதிரி, அதுதான் ரிப்பன் பக்கோடா. அது சில்லை உள்ளே போட்டு மாவை பிடியளவு உள்ளே வைத்து சூடான எண்ணெயில் புழிந்து விட்டு ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து திருப்பி விடணும். திருப்பி விட்டு எடுத்தால் சுவையான செட்டிநாட்டு ribbon pakoda ready. Thank you friends. இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.